ஓகே, நம்ம எல்லாரும் குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படம்.
படம் 3 மணி நேரம் ஓடுதுக்கா.
அப்படிதான் ஓடும். குடும்ப படம்னா அப்படிதான் ஓடும். உனக்கு பிடிச்சா உட்காந்து பாரு, இல்லைன்னா போய்க்கிட்டே இரு. சிறுத்தைக்கும் சிங்கத்துக்கிட்டையும் நடுவுல மாட்டிக்கிட்டு நம்ம வந்து அரவிந்த் சாமி சார் பட்ட பாடு இருக்குது பாரு, அத பதமா எடுத்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனுஷன் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, கார்த்திக் சாரு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதுதான் நாங்கெல்லாம் வந்து தஞ்சாவூர்காரவங்கள, நாங்க பேசியதான் கழுத்தா இருப்போம். ஓகேவா? ஊர்ல ஒரு பெரிய தலைவரா வந்து அசத்தி எடுத்திருக்கிறாரு. ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பார்த்த ராஜ்கிரண் சாரா இந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்றது ரொம்ப பெருமையா இருக்குது. நல்லா பண்ணியிருக்காரு. ஓகேவா?
ஊதா கலர் ரிப்பன் அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
அதான் ஊதா கலர் ரிப்பன் வந்து ஒரு வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா 2 சீனு வருது, அவ்வளவுதான். வேற அதுக்கு எந்த வேலையுமே கிடையாது. நமக்கு வேலை கொடுத்ததே கார்த்திக் சாருக்கும் நம்ம அரவிந்த் சாமி சாருக்கு தான் வேலையே படமே. ஏன்னா இது உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் இடைப்பட்ட இருக்கிற கொஞ்ச நேரத்துல இந்த குடும்பத்துல நடக்கிற ஒரு துரோகத்தாலையும் வஞ்சத்தாலையும் நடக்கிற கதை தான் அந்த meiyalagan. அந்த பேரழகன் எடுத்து பெரிய வெற்றி பெற்றுட்டாரு. படம் வெற்றி தான். ஓகேவா?
ஓகே மேம், இப்போ 3 மணி நேரம் படம் ஓடுதுல, உங்களுக்கு எதாவது டிஸ்டர்ப் ஆச்சா இல்லை
சூப்பர். எந்த டிஸ்டர்பும் இல்லை. ஏன்னா எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. நீடாமங்கலம் பக்கத்துல கொரடாச்சேரி, எங்க பாட்டி 1874ல பழனி உள்ளன்னு வாழ்ந்துருக்கு. எங்க அப்பனை பெத்த பாட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துருச்சு. வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் இருக்கு. எல்லாம் இப்ப அங்க வந்து ஆக்கிரமிச்சுட்டாங்க. நாங்க எத்தனையோ வட்டம் நில தகராறுக்கு போட்டு பார்த்தோம். இது 50 வருஷமா ஊர்ல இருக்கிறவன் அந்த இடத்த வாழ்வானா, நாங்க விட்டுட்டு போனவங்க வந்து ஆக்கிரமிக்க முடியுமா? அதெல்லாம் நினைச்சு கம்ப்ளீட்ல எனக்கு கொஞ்சம் ஃபீலிங் ஆச்சு, கனெக்ஷன் ஆச்சு.
உங்க ஸ்டோரி மாதிரி தான் வந்து இருக்கா?
அங்க ஏதோ அதான் அது கனெக்டட் ஆச்சு. ஏன்னா நாங்களும் அந்த மாதிரி தான் விட்டுட்டு வந்துட்டோம்.
நீங்கள் காப்பி ரைட்ஸ் போடுவீங்களா? காப்பி ரைட்ஸ் எதாவது போடுவீங்களா?
காப்பி ரைட்ஸா அது எப்படி போடுவாங்க? என் ஊர் பக்கத்துல கொடலாச்சேரிடா.
உங்க ஸ்டோரி மாதிரி.
எப்படி உனக்கும் உனக்கு கண்டென்ட் வச்சிருக்கேன். எப்படி ஓகேவா? என் ஊர் கொடலாச்சேரி. அவன் வந்துட்டான் பாருடா, எனக்குன்னு விலங்கம்பு. வாடா, சாரிப்பா வாப்பா. நீ எங்கடா எடுக்கிற, போடவே மாட்டேங்கிற, எதுக்குடா உனக்கெல்லாம்? வாடா. ஆளு என்னது? பார்க்க முடியலையா? நீ வந்து லேட்டா வந்துட்டு வாசத்துக்கு. எப்பா இது வந்து குடும்பங்கள், குடும்ப சித்திரம் தான் சொல்லணும். கண்டிப்பா குடும்பத்துல நடக்கிற ஒரு துரோகத்தை தான் அதை பத்திரமா எடுத்திருக்காரு மெய்யழகனை. ஓகேவா? அது அந்த பேரழகனை எடுத்திருக்காரு. சிறுத்தைக்கும் சிங்கத்துக்கிட்டையும் நடுவுல மாட்டிக்கிட்டு நம்ம வந்து அரவிந்த் சாமி சார் பட்ட பாடு இருக்குது பாரு, அதை பதமா எடுத்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனுஷன் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, கார்த்திக் சாரு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதுதான் நாங்கெல்லாம் வந்து தஞ்சாவூர்காரவங்கள, நாங்க பேசியதான் கழுத்தா இருப்போம். ஓகேவா? எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுப்போம். அந்த விளக்கத்தை வந்து பெருமையா அண்ணன் வந்து கார்த்திக் அண்ணன் வந்து நல்லா பேசி நடிச்சிருக்காரு. எப்பா சாமி முடியலடா சாமின்னு ஊரை விட்டே ஓடி வர்றாரு. லாஸ்ட் சீன்லாம் முடியல, கடைசியாதான் ஓ நம்ம பொட்டோட்டே தான் வந்து மெய்யழகனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. படம் வந்து குடும்பங்களுக்கு உண்டான படம். நீங்க இந்த ஃபைட்டு கீட்டு பாட்டு கீட்டு லவ் கிவ்வு அதெல்லாம் நினைச்சு வந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஓகேங்களா? 2K கிட்ஸ்க்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு 50% தான் பிடிக்கும். இது ஊருங்கள்ல படத்தை ரிலீஸ் பண்ணா நல்லா ஓடும். இது ஊர்ல உள்ள, அதாவது சுத்துப்பட்டு கிராமங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மாபெரும் குடும்ப சித்திரம். ஓகேவா? இப்ப 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம்லாம் வந்து இருந்துச்சுன்னா நாங்கெல்லாம் ஊரை விட்டுலாம் வெளியே வந்திருக்கவே மாட்டோம். இப்ப எங்க ஊர் வந்து நீடாமங்கலம் பக்கத்துல கொட்டலாச்சேரி. ஓகேவா? எங்க சொத்து பத்தெல்லாம் சும்மா தான் போச்சு, எல்லாம் அவங்கவுங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. அந்த காலத்துல அதுக்கு வேல்யூஷன் கிடையாது. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கோடிக்கணக்கில் போகுதுன்னு நினைக்கிறப்ப அழுக வரும்ல. அந்த மாதிரி எனக்கு கனெக்ஷன் ஆச்சு. ஓகேவா? அது மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் இந்த படம் வந்து கனெக்ஷன் ஆகும். ஓகேவா? அதை தான் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாலுமே தஞ்சாவூர் சிறப்பை வந்து எங்க சர்க்குண அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 படம் வந்து எல்லா படமுமே தஞ்சாவூரை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பிரேம் சார் வந்து இந்த படத்தை எடுத்து படைச்சு வெற்றி பெற்றுட்டாருன்னு தான் நான் சொல்லணும். ஊர் சைடு கம்மியா போட்டு விலையை கம்மியா போட்டு சுத்துப்பட்டு கிராமத்துல எல்லாம் பார்க்க வைங்க. ஓகேங்களா? இது பட்ஜெட் படம் தானே, அதனால நீங்க குறைக்கலாம். ஏன்னா சாமானியன்னு ஒரு படத்தை அப்படிதான் ஓட்டினாங்க 116 நாள். அது மாதிரி இந்த படம் வெற்றி அடைய என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஓகேவா?
கார்த்தி அரவிந்த்சாமியும் படம் ஃபுல்லா பேசிட்டே இருக்காங்கன்றாங்க.
ஆமா, பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஊரை விட்டு உன் சொத்தை விட்டு புடுங்கிட்டு மறுபடியும் ஒரு கல்யாணத்துக்கு வரப்ப ஊர்ல நம்ம வீட்டை அடுத்தவன் ஆள்றான் அப்படின்னு எட்டி போய் பாக்குறப்ப ஒரு வழி இருக்கும் இல்லையா? அந்த வழியை கண்டுபிடிச்சி ஒருத்தன் வந்து எனக்கு சைக்கிள் கொடுத்தவருன்னு சொல்லிட்டு அத்தானா வந்து நினைச்சு அத்தா அத்தான்னு உயிரா உருகுறாரு. அதுதான் கதை. ஓகேவா? அதுக்கு அந்த அவர் இருந்த வழியில இவர் கூப்பிடுற பாசத்துல அவர் மெய் மறந்து போறாரு. அதனாலதான் meiyalagan. ஓகேவா?
இந்த 96க்கு அப்புறம் 6 வருஷம் கழிச்சு படத்தை எடுத்திருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா 96 விஜய் சேதுபதி அண்ணான்னு ஒருத்தர் இல்லைன்னா கண்டிப்பா அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்காது.
96 வந்து எல்லாரும் பாராட்டுற படம்.
அந்த வாய்ப்பை வந்து பிரேம்குமார் சாருக்கு கொடுத்ததுக்கு உண்மையாலுமே பிரேம்குமார் சார் வந்து ரொம்ப பெருமைப்பட்டிருக்கணும். ஏன்னா விஜய் சேதுபதி அண்ணன் தான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான நடிகரை வந்து நமக்கு காட்டி கொடுத்துருக்காரு. என்ன ஒரு அதுக்கப்புறம் வந்து 6 வருஷம் அவங்கள சும்மா விட்டதால வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா எப்பேற்பட்ட கதையை மறுபடியும் ஒரு மெய்யழகனை குடும்பத்தில் நடக்கிற ஒரு குடும்ப சித்திரத்தை அழகா எடுத்திருக்காரு. முதல் பாராட்டு நம்ம விஜய் சேதுபதி அண்ணாவுக்கு. ரெண்டாவது வந்து நம்ம கமல் சார் கூட இந்த படத்துல ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் அந்த பாட்டுலாம் பாடி மகாநதிலாம் படம் ஓட வச்ச மாதிரி அவர் அதை நினைச்சுக்கிட்டு 2 பாட்டு கூட பாடி கொடுத்துருக்காரு. அந்த பாட்டுகளும் சூப்பரா இருக்கு. ஓகே, நம்ம எல்லாரும் குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படம்.
அக்கா, படம் 3 மணி நேரம் ஓடுதுக்கா. படம் எப்படி?
அப்படிதான் ஓடும். குடும்ப படம்னா அப்படிதான் ஓடும். உனக்கு பிடிச்சா உட்காந்து பாரு, இல்லைன்னா போய்கிட்டே இரு.